It's very very clear. ஆமென். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேத பாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாய் பிடிப்பட்டவள். எப்படி சொல்றாங்க பாருங்க, கையும் மெய்யுமாய் பிடித்து கொண்டு வந்திருக்கிறோம். ஐந்தாவது வசனம். இப்படிப்பட்டவர்களை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார். பிரியமானவர்களே, அது பிரமாணத்தின் காலம். அவர் இன்னும் சிலுவையில் அறையப்படவில்லை. நமக்கு எதிரடையான கையெழுத்து இன்னும் குலைக்கப்படாத பிரமாணத்தின் காலகட்டத்தில் நியாயமான ஒரு பிடியோடு நிற்கிறார்கள். என்ன பிடி? நியாயப்பிரமாணத்தின்படி இப்படிப்பட்டவள் விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்டால் அவளை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறாங்க. It was very very just, very legal. Legally ஒரு நியாயாதிபதி இருந்தா கரெக்ட் தான், அடிச்சு கொல்லுங்கன்னு சொல்ல புரியுதா? ஏழாம் வசனத்திலிருந்து கவனியுங்கள். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொல்லி அவர் மறுபடியும் குனிந்து தரையிலே எழுதினார். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார். அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள். 10ஆம் வசனம். இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரீயை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரீயே, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவராகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்றார். பிரியமானவர்களே, இவள் பாவம் செய்யாதவள் அல்ல, பாவம் செய்தவள், பாவத்திலே கையும் மெய்யுமாய் பிடிப்பட்டவள். இயேசுவால நிச்சயமாக, ஏய் நீ இப்படி பண்ணியிருக்கலாமான்னு கேட்டிருக்க முடியும், இப்படி பண்ணலாமான்னு கேட்டிருக்கலாம். இயேசு நிறைய விதத்தில் அவளை குற்றம் சாட்டியிருக்கலாம். ஆனால் பிரியமானவர்களே, அவருடைய குமாரனின் சாயலுக்கு ஒப்பாய் நாம் இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். அவர் குற்றம் சாட்டல, குற்றம் சாட்டாம குற்றம் சாட்ட நின்னவங்கெல்லாம் எங்கன்னு கேட்கற, எல்லாம் போயிட்டாங்க. நானும் உன்னை குற்றம் சாட்ட மாட்டேன், இனி பாவம் செய்யாதே போ என்று சொல்லிவிட்டார். இன்னைக்கு சுற்றி இருக்கிறவர்கள் பாவம் செய்யாமலே நம்ம அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்கோம்.
ஒருவேளை யாராவது பாவம் செய்து பிடிபட்டால், ஏதாவது ஒரு பலவீனத்தில் பிடிபட்டால், ஒரு இயலாமையில் பிடிபட்டால், அதை என்ன பார்வையிலே பார்க்கிறோம், எந்த விதத்திலே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறோம்? அது எப்படி இப்படி செஞ்சிருக்கலாம், அது எப்படி இப்படி, அது சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. குமாரனின் சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படி கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஏற்கனவே சிலர்லாம் குமாரனின் சாயல தான் இருக்கீங்க. கண்ணு இப்படி கஷ்டப்பட்டு திறக்க, உனக்காக கஷ்டப்பட்டு திறக்கிறேன்.
ஒப்பாய்.
பாவத்தில் பிடிபட்டவளே இவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டார். I will not speak a word against. I will not accuse. I will hold my tongue.